என் பிள்ளைகளா தூங்கலாம்ல, எதுக்கு இப்படி கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு வருதுங்க பாரு. அக்கா, நாங்க வண்டியில ஏறும்போதே சொல்லிருச்சுங்க, வீட்ல இருந்து கிளம்பும் போதே, அம்மா நாங்கெல்லாம் அங்க ஆடிட்டு தாம்மா வருவோம் அப்படி இப்படின்னு. அதான் பாரு, நமக்கெல்லாம் கொஞ்ச நேரம் கிடைச்சா கூட தூங்குறதுக்கு தான் தோணுது. இந்த பிள்ளைங்க ஆட்டத்தை பாரு, இங்க ஆடி முடிச்சுட்டு அங்க போய் தூங்க வேண்டிதான். அதுவும் சரிதான். ஐயோ அங்க பாரு, கார் சூப்பரா இருக்கு. ஆமாம்பா. பாய். ஏய், கையை என்ன காட்டிக்கிட்டு இருக்க பழக்கம், பாய் கீன்னு. யாரும் வண்டியில போறாங்க. சின்ன பிள்ளைங்க அப்படித்தாம்மா இருக்கும். விடு விடு. நாங்கெல்லாம் அப்பெல்லாம் அந்த மாட்டு வண்டி கட்டி இப்படித்தான் போவோம். மாட்டு வண்டியில பின்னாடி நின்றுக்கிட்டு ஆடுறது பாடுறதுன்னு ஒருத்தர் கும்மி பாட்டு பாடுவாங்க, அதுக்கு ஒவ்வொருத்தர் கோரஸ் பாட்டு பாடுவாங்க. அவ்வளோ ஜாலியா இருக்கும். அப்படியெல்லாம் இருப்போம். சரி சரி. நீங்கெல்லாம் அங்க ஊட்டிக்குள்ள இந்த மாதிரிலாம் போவீங்களா? அங்கிட்ட எல்லாம் வேலைக்கு எல்லாம் கூட்டிட்டு போறாங்கன்னா பிக்கப்ல தான் கூட்டிட்டு போவாங்க, இந்த மாதிரி பெரிய வண்டியில. சரி சரி சரி. அது சரி, கல்யாணம் ஆகி போச்சு, உன்னை வண்டியில அனுப்பி விட்டுருக்காரு மாப்பிள்ளை தம்பி. போன் போடலையா? சொல்லி முடிக்கல, அவரு தான் போன் பண்றாரு.
ஹலோ செல்வி, எங்கம்மா இருக்கா?
வண்டியில போய்கிட்டே இருக்கோம் மாமா. என்ன மாமா பண்றீங்க?
அப்பாவுக்கு இப்போதான் சாப்பாடு கொடுத்தேன், சாப்பிட்டாரு. சரி நான் கடையை திறந்து வச்சிட்டு இருக்கேன், யாராவது வந்தா பார்ப்போம் அப்படின்னு. நீ இல்லாம இருக்குது ஒரே போரா இருக்கு.
வாமா. இல்லைங்கக்கா, நான் இல்லைன்னு போர் அடிக்குதான். சரியாத்தா, ஒரு காலத்துல கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த பையன் இன்னைக்கு பொண்டாட்டி பக்கத்துல இல்லைன்னே போர் அடிக்குதா? இவனுங்களெல்லாம் நம்பவே முடிய மாட்டேங்குதே. ஏக்கா, எங்க அண்ணனை மட்டும் சொல்றீங்க, இப்ப அரவிந்த் தானே கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. அட நீங்க வேறம்மா, அவங்களாவது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேசுறாங்க. என் பையன் இப்பயெல்லாம் ராத்திரியில பேசிக்கிட்டு திரியிறாங்க. எந்த பொத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
என்ன எல்லாம் சிரிப்பு சத்தமா இருக்கு?
ஒண்ணும் இல்ல, சும்மா.
ஓகேம்மா, பார்த்து பத்திரமா போகணும். எல்லாரோடையும் ஒன்றா போயிட்டு ஒன்றா வரணும். எங்கிட்டும் தனியாக எதுவும் போயிடாத, சரியா? எப்போ இருந்தாலும் ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். ஆ,
சரிங்க.
I love you.
எரும மாட்டு பையில பக்கத்துல இருக்கும்போதெல்லாம் இதெல்லாம் சொல்ல மாட்டேடா, தூரத்துல இருக்கும்போது இதெல்லாம் சொல்லுவான்.
இத்தனை நாளாக நீ கேட்டு கேட்டு இப்போதான் சொல்லியிருக்கேன், ஒரு வார்த்தை திருப்பி சொல்ல மாட்டேன்.
பக்கத்துல ஆள் இருக்காங்க. நாங்க ஒண்ணும் கேட்கல அக்கா, நாங்க ஒண்ணும் கேட்கலன்னு தானே சொன்னோம். கேட்டுச்சுன்னா சொன்னோம்.
நீ கேட்டு நான் சொல்லிட்டேன், நான் கேட்டு நீங்க சொல்ல மாட்டீங்களோ?
ஐயோ, one four three
one four த்ரீயா அப்படின்னா?
ஒன் ஃபோர் த்ரீயா அப்படின்னா? ஐயோ, இந்த அக்கா வேற நோண்டி நொங்கு எடுக்குதே. நான் வைக்கிறேன். ஆ
ஏய் என்னன்னு கேக்குறேன்ல, நீ கேட்ட நான் சொல்லிட்டேன், நான் கேட்ட நீ சொல்ல மாட்டல்ல.
போன வைடா லூசு பையனேன்னு சொன்னேன், வைங்க.
போன வைடா லூசு பயலா.
ஓ ஓ, நீங்களாம் தான் போன் பண்ணுவீங்களா? ஏன் நாங்க போன் பண்ண மாட்டோமா? நாங்களும் போன் பண்ணுவோம், நாங்களும் போன் வச்சிருக்கோம். ஏக்கா கூப்பிடுங்க கூப்பிடுங்க, லவுட் ஸ்பீக்கர்ல போடுங்க அண்ணனுக்கு. நான் போடுறேன். போனை பார்த்தோனையும் என் புருஷன் துள்ளி குதிச்சுட்டு போன எடுப்பான்.
அடமலை விட்டாலும் தொணமலை விடாதுன்ற கதைய எங்கிட்டு போனாலும் எனக்கு பிடிச்சது என்ன விட்டே தொலையாது போல இருக்கே. ஹலோ சொல்லு.
ஹலோ, என்னையா பண்ணிட்டு இருக்க?
ம் நீ வீட்டை விட்டு போயிட்டேன்னு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த காமெடி தானே ஆகாதுன்றது. நான் இல்லைன்னு என்னை தேடி இருப்பல்ல.
ஆமா, போகும்போது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி ஐநூறு கொடுத்துருந்தீங்கன்னா எதுவும் தேடாம இருந்திருப்பேன். காசை கையில கொடுக்காம போயிட்டேன். அதனாலதான் வீட்டுக்குள்ள எங்கிட்டாவது காசு வச்சிருக்கியான்னு தேடிக்கிட்டு இருந்தேன்.
நீங்களாம் எதுவும் நினைச்சுக்காதீங்க, காமெடிக்கு அவர் அப்படிதான் பேசுவாரு.
என்னடி அங்க பேச்சு?
ஐயோ, நேர நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாம இருக்காத சரியா? நான் இல்லைன்னு ஒழுங்கா சாப்பிடவும் மாட்டேன், ஒன்றும் மாட்டேன். ஆ?
அடியே, நீ இன்னைக்கு வீட்டுல எல்லாம் தாண்டி ஒரு புடி பிடிச்சிருக்கோம். நானும் பையனும் கடையில வாங்கி சாப்பிட்டு இன்னைக்கு தான் மனசுக்கு திருப்தியான ஒரு சாப்பாடு சாப்பிட்டோன்னா பாத்துக்கவே வயிறு நிறைஞ்சு போச்சு. வயிற்று நிறைச்சு விட்டு தான் தூக்கம் வராம ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓஹோ, தின்ன சோறு செரிக்காம திரியிறீங்களோ? வா வந்து எப்படி அந்த சோத்தை செரிக்க வைக்கிறேன்னு பாரு. வையி போனேன்.
இங்கிட்டு போனாலும்டா உங்க ஆத்தாக்காரிக்கு நம்ம மேலேயே தான்டா கண்ணு, அதுவும் என் மேலதான்டா கண்ணு. நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன் அவளை விட்டுட்டு சந்தோஷமா இருந்துருவானான்னு ஒரு போன் அடிக்கிறான். இருக்கு அக்கறையில தானேப்பா கூப்பிடுறாங்க. அக்கறையில இட கூப்பிட்டா இப்ப கூட அவ போன் பண்ணது எதுக்கு தெரியுமா? என் குரலை டெஸ்ட் பண்றதுக்கு. நான் குடிச்சிருக்கனா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் அவ இப்ப போன் அடிச்சது. எப்படிப்பா சொல்றீங்க? ஏண்டா இத்தனை வருஷம் அவ கூட குப்பை கொட்டியிருக்கேன், எனக்கு தெரியாதாடா? இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு உனக்கு போன் அடிப்பா, உங்க அப்பன் குடிச்சிருக்காரா, குரல் ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு. அப்பா அம்மா தான்ப்பா. பேசு பேசு, உங்க ஆத்தா கிட்ட பேசு. நான் சொன்னது அப்படியே அச்சடிச்ச காப்பி மாதிரி கேப்பா பாரு.
ஐயா அரவிந்து, என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துருக்கோமா.
உங்க அப்பா எதுவும் குடிச்சிருக்காரா? குரல் எதுவும் சரியில்லையே.
எப்படிப்பா அம்மா அதே தான்ப்பா கேக்குறாங்க. அவ யாருன்ற கேடியாச்சு. உங்க ஆத்தா பார்க்க தான்டா நல்லவ, ஆனா ஊர்பட்ட வில்லத்தனம் உள்ளுக்குள்ள வச்சிருக்கா. அதுக்கப்புறம் கேப்பா பாரு, காசு எதுவும் வீட்டுக்குள்ள இருந்து எதுவும் தேடிக்கிட்டு இருந்து எடுத்தாராப்பா அப்படின்னு கேப்பா பாரு.
அரவிந்து, பத்து காசா இருந்தாலும் பத்திரமா வச்சுக்கியா. உங்க அப்பா எங்க கண்ணுல இது படம் வச்சிடாத, தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு போய் குடிச்சு அழிச்சு போடுமா சரியா? மூணு நாள் தான் வந்துருவேன், அது வரைக்கும் பொறுத்துக்கையா.
அப்பா அதே தான் பாத்துக்க எப்படி வந்து மாட்டிருக்கேன்னு பாரு. உனக்கு உன்னே ஒண்ணு தாண்டா சொல்றேன் மாமனே, நீ இது இந்த அப்பன் சிக்கன மாதிரி சிக்கிறாத, அதுக்கப்புறம் உனக்கு சிராச்சிருவாங்க. இப்பெல்லாம் ரோட்ல மரமே பார்க்க முடியறது இல்லல்ல. ஆ ஆமாங்கண்ணே, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாருங்க, நடுவுல ரோடு பைபாஸா இருந்தாலுமே நடுவுல ஒரு ரோடு, ரெண்டு பக்கமும் இந்த புளிய மரம் அந்த மரம் இந்த மரம்னு எல்லாம் இருக்கும். அப்படியே ராத்திரி நேரத்துல போகும்போதே அந்த இல்ல வண்டியோட லைட்டு வெளிச்சத்துக்கு அப்படி இருக்கும். ம் ஆமாய்யா ஆமாய்யா, அது ஒரு கணக்கான காலம் தான் போ. ஆமாண்ணே, நல்ல சிலு சிலு சிலுன்னு அந்த லைட்டுக்கு அதுக்கும் அப்படி இருக்கும் ஜம்முன்னு. இப்பெல்லாம் பார்த்தா எங்கிட்டுமே வெட்ட வழியா தான் இருக்கு. நீங்க வண்டி ஓட்டுவீங்களாண்ணே? அட இல்லப்பா, நம்ம மாட்டு வண்டி தான் ஓட்டுவேன். ஓ சரி சரி. அண்ணே நீங்க? ஆ நான் ஓட்டுவேன்யா. சரி ஒரு வண்டி போட்டுடலாம்லண்ணே. போதுமா போதும்பா, இருக்கிறதே போதும். சும்மா எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. அதுவும் சரிதானே. இரு வண்டி போட்டவங்களுக்கே வாடகை கிடைக்க மாட்டேங்குது. நமக்கு என்ன வருமோ அதை செஞ்சுட்டு போறது. வண்டி வாங்கலாம்னு தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் நமக்கு இருக்கிறது போதும்னு சொல்லி வீட்டம்மா சொல்லுவான். அது அப்புறம் எதுவும் வேணான்னு விட்டாச்சு. இன்னும் ஊட்டி போக எவ்வளவு நேரம் ஆகும்? இன்னும் அதுக்கு ஒரு நாலு மணி நேரம் இருக்குண்ணே. அப்படியா, சரி சரி. நம்ம கொஞ்சம் நேரங்காலமா கிளம்பி இருக்கலாம், கொஞ்சம் வெளிச்சத்திலே போயிருக்கலாம். ஏதோ இருட்டு கட்டிருச்சு பாருங்க. ஆமாம்பா, எம்புட்டு நேரம் கிளம்புனாலும் லேட் ஆகி போயிடும். நம்ம வீட்டில் உள்ளவங்க கிளம்பி வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிருது இல்ல. ஆமாண்ணே ஆமாண்ணே.
சொல்ல எதுக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்க? ஒரு தடவை கட் பண்ணி விடுறாங்கன்னா பக்கத்துல யாராவது இருக்காங்கன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு உனக்கு அது கூட புரியாதா? நொய்யு நொய்யு நொய்யுன்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்க.
ஓஹோ அப்படியா, பக்கத்துல ஆள் இருக்காங்களா? ஒரு காலத்துல இப்படித்தான் நான் போன் பண்ணும்போது பக்கத்துல ஆள் இருந்தா கூட நான் வந்து வந்து போனை அட்டன் பண்ணி பேசுவேன். இன்னைக்கு என் போனை விட பக்கத்துல இருக்கவங்க உனக்கு அவ்வளவு முக்கியம். ம்
எதுக்குடா போன் பண்ண?
நான் எதுக்குடா டல்லிங் போன் பண்ணுவேன்? உன்னை பார்க்கணும், உன் கூட பேசணும்.
பாரு, ஏற்கனவே எல்லாத்தையும் பேசியாச்சு, இனிமே பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது.
இன்னும் கிடையாதா? டேய் எப்படா நீ என் மனசை புரிஞ்சுக்குவ? நீயும் நானும் ஒன்னா சேரணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னை சுத்தி சுத்தி வாரேன்.
எனக்கு உன்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டேன், சும்மா என்னை டார்ச்சர் பண்ணாத.
அப்படியா? மாப்பிள்ளை வீட்டு அட்ரஸ் சொல்லவா? சன் ஆஃப் ஆறுமுகம்,
வேண்டாம்.
நாலு பை முப்பத்தி ஒன்பது கோசு குறிச்சி.
ஐயோ ஆண்டவனே, சரி வந்து தொலைகிறேன்.
அப்ப வந்து சேரு, வைக்கிறேன்.
ஐயோ உனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே. கல்யாணம் ஆக போற என்கிட்ட வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க, என்னை கட்டிக்கோ கட்டிக்கோ கட்டிக்கோன்னு. ஐயோ ஏ லைலா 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 கூப்பிடுறேனே, காது கேக்குதா இல்லையாடி? காதுன்னு அடைச்சுக்கிச்சா? அட்டப்ப எடுக்கணுமோ? அப்பதான் காது நல்லா கேக்குமோ? என்ன அப்ப உனக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனையா? எவ்வளவு நேரம் லைலா லைலான்னு கூப்பிடுறேன், காது கேக்குதா இல்லையா? என்ன அவ்வளவு தூரத்துலயே இருக்க, வீட்டுக்குள்ளதானே இருக்க? ஏமா என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு உனக்கு என்னடி என்னன்னு கேக்குறேன். ஐயோ நானே எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, ஏமா என்ன படுத்துற? உனக்கு மட்டுமா பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு? உன்னைய புள்ளைய பெத்த நாள்ல இருந்து எனக்கும் இப்ப வரைக்கும் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் இருக்கலையா? ஐயோ உனக்கு ஓரி ஆடுறதுக்கு இன்னைக்கு ஆள் கிடைக்கலையா? ஓரி ஆடுறதுக்கு உன் புருஷன் தான், உன் புருஷன் கிட்ட ஓரியாடு, என்னைய விட்டு தொலை. என்னது உன் புருஷன் கிட்ட ஓரியாடா?
என்னடி என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க? வாய் அப்படியே தச்சப்படுவேன் பாத்துக்க. என்ன உன் புருஷன்கிட்ட பேசிக்க நான் எங்கேயோ போய் தொலைகிறேன். போய் தொலை. யாருக்கு என்ன இப்ப கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்க? நீ எல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கு எங்கிட்ட போய் சேர்ந்துரு. அப்பதான் இந்த வீட்டுக்கு பிடிச்சதெல்லாம் விலகும். ஏதோ ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்துட்டோமேன்ற ஒரே கணத்துக்கு ஓ கொஞ்சம் செல்லம் கொடுத்தா நீ என் தலைமையிலேயே ஏறி மிளகா அரைப்பியா? மரியாதை பாத்துக்க. என்னடி என்ன உங்க அப்பா இருந்தா உங்க அப்பா கூட உன்னோட இதெல்லாம் வச்சுக்கணும். என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க ஆஞ்சு போடுவேன். ஏதோ நம்ம சரி சின்ன பிள்ளை ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசுறான்னு கொஞ்சம் விட்டு விட்டு போனா நீ ஓவர வாய் பேசுற. எதுக்கும் ஒரு அளவு இருக்குது. நீயும் நாளைக்கு ஒரு தாயாக போறவதான். இந்த மாதிரி பேசிக்கிட்டு தெரிஞ்சேன்னு வையி கண்ணு ரெண்டு பழுத்து போயிடும் பாத்துக்க. ஒப்பாரி வையி, ஒப்பாரி வச்சா எனக்கு என்ன கஷ்டம்? நான் இந்த வீட்டுல இருக்கிறது உனக்கு பிடிக்கல அப்படித்தானே? யாரு நான் சொல்லாதெல்லாம் நீ சொல்லாத சொல்லிட்டேன். எனக்கு தெரியும் உனக்கு இது பிடிக்கவே பிடிக்காதுன்னு. எங்கேயோ போய் தொலைற, என்ன தேடி தொலையாதீங்க. போய் தொலை போ. உன்னை யார் இங்க தேடிக்கிட்டு வெத்தலை பாக்க வச்சு அழைச்சிக்கிட்டு இருக்கா? போடி. கதவை போட்டு உடச்சிட்டு போறத பாத்தியா? அடியே, நீ காசு கொடுத்து ஒவ்வொரு பொருளையும் வாங்கி பார்த்திருந்தா அதனோட அருமை என்னன்னு தெரியும். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாங்கி போட்டது நாங்க. நீ இதுவும் பண்ணுவ, இதுக்கு மேலையும் பண்ணுவ. ஒரு காலத்துல அந்த கதவு வாங்க கூட காசு இல்லாம என் கம்மலையும் தோடையும் ஜிமிக்கினையும் அடகு வச்சுக்கிட்டு திரிஞ்சேன். இன்னைக்கு எப்படி கதவை உடைச்சிட்டு போறா பாரு. இரு இரு, உங்க அப்பா வரட்டும். உனக்கு இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. உரிச்சு உப்பு கண்டம் போட்டாதான் சரியா வரும். புள்ளையா இவனா? புள்ள மதிய நடந்துக்கிற. இல்லாதப்பட்ட வீட்டுல பிள்ளைங்க கூட பெத்தவங்க மேல அம்புட்டு பாசமா இருக்குதுங்க. ஆனா இதுக்கு எல்லாம் வாங்கி போட்டு எல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம்? கொஞ்சம் கூட நன்றின்றதே இல்லையே. இதெல்லாம் என்ன ஜென்மனே தெரியலையாப்பா. எப்படி பண்ணாலும் வயிறு காஞ்ச வீட்டுக்கு தானே வந்தாகணும். வரட்டும் வரட்டும், அப்ப வச்சு குத்து குத்துன்னு குத்தி எடுக்கிறேன் இரு. நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம், நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நீங்க கம்முன்னு இருங்க சரிங்களா? சரிம்மா சரிம்மா. சாப்பாடுலாம் போட்டு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. ஆ தட்டெல்லாம் கூட நீங்க அப்படியே வைங்க. அப்புறம் அங்க எங்கேயும் நீங்க மயங்கி விழுந்துருவீங்க, நான் வந்து பாத்துக்கிறேன். சரிடா தங்கம், பார்த்து பத்திரமா போகணும் சரியா? சாயங்காலம் நேரங்காலமா வரணும், நேரம் கழிச்செல்லாம் வரக்கூடாது, காலமே கெட்டு போய் கிடக்குது. சரிங்க அத்தை, சரி பார்த்து போயிட்டு வாங்க. அளவு காசு இருக்குதா? நான் வந்து தரட்டுமா? இல்லை அத்தை, அதெல்லாம் நான் வச்சிருக்கேன், நீங்க இருங்க. அப்படியே பார்த்து கூட்டிட்டு போனியா?
ஆ சரிங்க பாட்டி.
சரி பத்திரமா போகணும், போயிட்டு வாங்க. சின்ன பிள்ளை மாதிரியே தான் இருக்கா, இன்னும் வளர்ந்த மாதிரியே தெரியல. சரி அவங்களாம் ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. இன்ன வரைக்கும் ஒரு ஃபோன் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. ம் சரி கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுவோம். ஐயோ அணுகுண்டு வைக்கிறாங்களா? தீபாவளி நேரம் வந்தாலே ஒரு வழியிலையும் போக முடியலையே. இவங்க வேற பட்டாசை வச்சுக்கிட்டா அங்கேயும் இங்கேயும் சந்திலையும் பொந்துலையும். ஐயோ மேலே கீழே பற்ற போகுது. டேய் தம்பி அப்படி கொஞ்சம் இரியா, நான் அந்த கொஞ்சம் நவுந்துக்கிறேன், அதுக்கப்புறம் நீ பட்டாசை போடு. சொல்ல சொல்ல கேக்குறத பத்தியா? கேட்காத தனத்தை. டேய் இவ சொல்லிக்கிட்டு இருக்கேலடா. பரண்டி பரண்டி புடிச்சுக்கிட்டு வாங்கிட்டு வாடா ஐயோ இது வேற வெடிக்குதானு தெரிய புடிச்சுக்கிட்டே கிடக்குதே, மணி ஆகி போச்சு. ஏண்டா தம்பி சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டியா நீ? எப்பா காதே கொய்யினுது. இந்த பேரண்டி அடுத்த பட்டாசு போடுற, அடுத்த பட்டாசு போடுற. இந்த காந்தாக்கா உங்களுக்கு இது நல்லா இருக்குதா? ஆளு போயிட்டு இருக்கு, இருங்க இருங்கன்னு சொல்ற சொல்ல பையனை வைய வையின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அடியே என் வீட்டு வாசல் நான் இங்க வைப்பேன், ஏன் போறவ தலையில கூட வைப்பேன், உனக்கு என்னடி? ஏன் வெளியில மட்டும் வைக்கிறீங்க? உங்க வீட்டு சிலிண்டர்ல வைங்க, அப்பதான் ஜகஜோதியா இருக்கும். என்னடி திமிரா? என்ன திமிராவா? ஏங்க தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு வாரம் ஒரு வாரம் கிடக்குது முழுசா. ரெண்டு வாரத்துல இருந்து இந்த பையன் பட்டாசை போட்டு வெடி வெடின்னு ராத்திரி தூங்க முடியல, வந்த நிம்மதியை சாப்பிட முடியல. அவங்க வீட்டுல எல்லாம் மாடெல்லாம் துள்ளிக்கிட்டு கிடக்குது. கொஞ்சமா மனசாட்சி வேணாமா? ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் வெடிச்சா பரவாயில்ல, இதே ஒரு பொழப்புன்னு சாயங்காலத்துல இருந்து காலையில வரைக்கும் வெடிச்சே தள்ளுனா மனுஷங்க இருக்கிறதா என்ன? அப்படி எதுவும் கஷ்டமா இருந்துச்சுன்னா நீ ஒண்ணும் இருக்க தேவையில்லை, கிளம்பி போ. ரொம்ப ஆடாதீங்க. ம் டே பேராண்டி, அந்த உள்ளுக்குள்ள வச்சிருக்கலாம் அந்த கொல்லிவாய் பட்டாசு, அதை எடுத்து வச்சு சொருவி வெடி வச்சு விடுறா. அப்பதான் கொல்லிவாய் கண்ணெல்லாம் ஒளிஞ்சு போகும். யாருங்க மரியாதையா பேசுங்க, வயசுக்கு தகுந்தாப்புல நான் மரியாதை கொடுத்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் உங்களை மாதிரி எனக்கும் பேச தெரியும். ஏ போடி, உங்க மருமவ வரட்டும், உங்க மருமவ கிட்ட சொல்றேன். போடியா போடி, பாத்துக்கிறேன். என் வீட்டு வாசல்ல நான் வைப்பேன்டி, யாரும் வந்து என்னை கேட்க முடியாது. பேராண்டி கொளுத்தி போடுறா, கொளுத்தி போடுறா. இரு இரு, உனக்கு வைக்கிறேன் பாரு ஆப்பு. கெட்ட பிடிச்சவ நீ வை சாமி, வச்சு வெடி சாமி, கொளுத்தி போடு சாமி.
லைலு பேபி, லைலு பேபி, என்னடாச்சு? ஏன்டா டல்லா இருக்க? உனக்காக காலையிலேருந்து பச்சை தண்ணியை கூட குடிக்காம இருக்கேன் தெரியுமா? ஆ, என்ன சாப்பிட்ற சொல்லு? காஃபியா, பூஸ்டா, ஹார்லிக்ஸா, காம்ப்ளானா? என்ன வேணும் சொல்லு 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 சொல்லு.
நானே கடுப்புல இருக்கேன், கம்முன்னு சொல்லிட்டேன்.
இவரு என் டார்லிங், உன்னை நான் என் மனசுக்குள்ள கோயில் கட்டி வச்சிருக்கேன். நீ கடுப்புல இருக்கலாமா? என்னடா ஆச்சு சொல்டா தங்கம்.
எங்க அம்மா திட்டிட்டாங்க.
வாட், என்னது? என் மாமியார் குந்தானிக்கு அம்புட்டு திமிரா உன்னை திட்டுற அளவுக்கு?
அது மாமியாரா?
சரி விடு, இப்போ உனக்கு மாப்பிள்ளைய பார்த்துட்டாங்க. இருந்தாலும் ஒரு காலத்துல எனக்கு மாமியாரா இருந்தவங்க தானே. என்ன ஆச்சு சொல்லு? உங்க அம்மாவெல்லாம் ஒரு டம்மி பீஸ், அதுக்கெல்லாம் போய் நீ அழலாமா? என்ன சொன்னாங்க சொல்லு.
எங்க அம்மாவுக்கு நான் அந்த வீட்டுல இருக்கவே பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க.
இதுக்கே இப்படி அழுவுறியே? உங்க அம்மா மாதிரி ஒரு ஆளுகிட்டையெல்லாம் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு ஒரு மாப்பிள்ளை வந்தா என்ன நடக்கும் நீயே சொல்லு பார்ப்போம். உனக்கே எம்பிட்டு கஷ்டம், அப்ப எங்களுக்கெல்லாம் எம்பிட்டு கஷ்டமா இருந்திருக்கும். அதனாலதான் எங்க வீட்டுல வீட்டோட மாப்பிள்ளையெல்லாம் வேணான்னாங்க. இதுவே எங்க வீட்லயே இருந்தா நீ தங்க தங்கமா இருக்கலாம் தெரியுமா? சரி அதெல்லாம் விடு. இப்போ நீ உனக்கு பாத்துக்கங்களே, அந்த மாப்பிள்ளை எவ்வளவு சம்பாதிக்கிறான்னு சொல்லு.
இருபத்தஞ்சாயிரம்
ஆ இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் சம்பாதிக்கிறான். ஆனா நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன்? ஐம்பதாயிரம் ரூபா. எப்படி ஐம்பதாயிரம் ரூபா? அவனோட டபுள் மடங்குடா. அப்படி இருக்கும்போது உனக்கு தேவையானதை நான் செய்வேனா இல்லை அவன் உனக்கு செய்வானா? அதுவும் இல்லாம நீ என்னை வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல நீ தான் வேணும் வேணும்னு உன்னை தேடி தேடி வரேன். நீ என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் துக்கப்படுத்தினாலும் துயரப்படுத்தினாலும் நீ மட்டும் முக்கியம்னு வரேன். ஆனால் உன் குடும்பத்தில் உள்ளவங்க கூட நீ முக்கியம்னு நினைக்கல. அப்படி இருக்கும்போது உனக்கு நான் தான் பெஸ்ட்டு, சரியா?
என்ன சொல்ற?
உண்மையை தான் சொல்கிறேன். உன் வீட்டில் உள்ளவங்களெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, காலம் முழுக்க நீ கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். நான் இருக்கேன் உனக்காக, சரியா? நம்மளா ஒருத்தரை தேடி போகிறத விட நம்மள ஒருத்தர் தேடி தேடி லவ் பண்ணுறாங்களா அவங்களுக்கெல்லாம் நம்ம நிற்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நீ தான் என்ன லவ் பண்ற? நான் உன்னை லவ்வே பண்ணலையே, அப்புறம் என்ன?
ஏய், என் லவ் உன்னை மாத்துண்டா பேபிமா. என்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு. மற்றபடி நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியும். நீ என் மேலே எம்பிட்டு பாசமாக இருந்தேன்னு எனக்கு தெரியும்.
இப்படி எல்லாம் சொல்லாத, எனக்கு வேற இப்ப மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களே கல்யாணம்லாம்.
டேய், ஒரு கல்யாணத்தை நிறுத்துறதுல உனக்கெல்லாம் சாதாரண விஷயம்டா. என்னையவே அப்படித்தானடா தூக்கி வீசின. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதை சொல்லி தூக்கி வீசிட்டு வா. உன்னை ராணி மாதிரி பாத்துக்கிறேன். எப்படி ராணி மாதிரி? உங்க அம்மா அம்மா இதெல்லாம் உன்னை திட்டவும் மாட்டேன்.
அடிக்க மாட்டியா?
சேச்சா, என் வீட்டுல நீ கோடு போட்டா நான் தாண்ட மாட்டேன்டா.
என்னது அங்க போறது அந்த அரவிந்த், பின்னாடி உட்கார்ந்து போறது அந்த பூமாரி. இங்க உட்கார்ந்துருக்க நான் கண்ணு கூட தெரியல அவனுக்கு.
ஏய், என்னாச்சு லைலு பேபி?
அங்க போறாங்கல்ல, தெரியுதா?
அட ஆமா, உங்க அப்பா உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சானே, அவன் தானே பின்னாடி ஒரு பொண்ணோட போறான். ச்சே, நான் உன்னை ஏத்தன வண்டியில இன்ன வரைக்கும் வேற எந்த பொண்ணையும் ஏத்தக்கூடாதுன்னு பின்னாடி இருக்க சீட்டை கழட்டி விட்டுக்கிட்டு திரியிறேன். ஆனா அவன் உன்னையே விரும்பிட்டு இன்னொரு பொண்ணை கூட்டிக்கிட்டு போறானே. ச்சே, அசிங்கமா இருக்குது.
ஆமா, அவனுக்கு என்ன விட அவ்வளவுதான் ரொம்ப பிடிக்கும். கேட்டா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவான்.
இப்போ கூட எனக்கு நீ தான் முக்கியம்னு உன்னையவே தேடி தேடி வரேன். நீ வெறுத்தாலும் பிடிச்சாலும் அடிச்சாலும் இதுல இருந்தே தெரிஞ்சுக்க நீ எனக்கு எவ்வளவு முக்கியம், அவனுக்கு நீ எவ்வளவு முக்கியம்னு.
இவனை மாதிரி ஆளை தேடி தேடி காதலிக்கிறதுக்கு கல்யாணம் பண்றதுக்கு பதிலா நான் சாமியாரவே போயிடலாம். இவனை நான் எவ்வளோ அடிச்சாலும் திட்டுனாலும் பேசினாலும் நான் தான் முக்கியம் என்ன தேடி தேடி வரேன். ஆனா இவனை நான் தான் வெறுத்து வெறுத்து ஒதுக்கிட்டேன்ல. இப்ப புரிஞ்சிருச்சு எனக்கு யார் வேணும், யார் கூட இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.